கும்பராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். கும்பம் அப்படின்னு பார்க்கும்போது பலவித ரகசியங்களை உள்ளடக்கி இருக்கும், பலவித திறமைகளையும் உள்ளடக்கி இருக்கும். அதை வந்து வெளியில் காட்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படின்னா கும்பராசிக்கு செக்கு, கிரைண்டர் இந்த மாதிரி பல விஷயங்களை உதாரணமாக சொல்லுவாங்க. எப்போதும் இருக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, வெளியில் போனாலும் சரி, அவங்க ஏதாவது உங்கள் மனசு வந்து உள்ளுக்குள்ளே ரோல் ஆகிட்டே இருக்கும். அப்படி ரோல் ஆகும்போது தான் அவங்களுக்கு பல தகவல்கள் வந்து அவங்களோட சிந்தனை மூலமாகவே அவர்களுக்கு கிடைச்சிடுங்கிறதுனால ஒரு வகையில் கும்பராசிக்கு அந்த சிறப்பு வந்து எப்போதுமே அவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். சின்ன வயசுலேருந்து வயசான வரைக்கும் கூட அவங்களுக்கு அந்த ஒரு மாதிரியான ஏதோ ஒரு பவர் நமக்கு இருக்குங்கிற மாதிரியே அவங்க சொல்ல முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில விஷயங்களை அவங்க சொல்கிறதும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து கும்பராசிக்கு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து பார்க்கும்போது ராசிக்கு உரிய கிரகமான சனி வந்து இரண்டாம் இடத்துல இருக்குது. இப்போ இரண்டாம் இடத்துல சனி வந்து இப்போ வந்து தனிச்சு இருக்குது, வக்ர கதியிலேருந்து நிவர்த்தியும் அடைஞ்சிருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செயல்படுத்தணும் அப்படின்னு சில திட்டங்களை தீட்டி வச்சுருப்பாங்க, சில முயற்சிகள் வச்சுருப்பாங்கல்ல. இதெல்லாம் இடையில ஏதோ ஓப்பன் ஆகி திடீர்னு கட்டான மாதிரியே ஒரு ஃபீலிங் போயிட்டுருக்கும்ல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் செயல்பட தொடங்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ராசிக்கு உரிய ராசிநாதனே பார்த்தீங்கன்னா அவரே பன்னெண்டாம் இடத்துக்கும் உரிய கிரகம். அதாவது ராசிநாதன் கும்பத்துக்கும் உரிய கிரகம், பன்னெண்டாம் இடமான மகரத்துக்கும் உரிய கிரகம். இது ரெண்டுத்துக்குமே சனி தானே. அப்போ பன்னெண்டாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால என்ன நினைக்கும் அப்படின்னா, இவங்களில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. அதுக்கான செயல்கள்லாம் இனிமேல் ஒன்று ஒன்றா நடக்க தொடங்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளோட தொடர்புடைய தொழில்கள், இந்த ஏற்றுமதி இறக்குமதி இது போன்ற விஷயங்களை அவங்க கவனம் செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. இடையில வந்து சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தடைகள்லாம் விலகி இனிமேல் கொஞ்சம் கொஞ்ச நாள் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடுங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சனியும் ஒரு வகையில் நல்லா இருக்கும், குருவும் ஒரு வகையில் நல்லா இருந்தால் கூட இது வரைக்கும் சனி வந்து தனிச்சு இல்லாதும் வக்கரகதியில் இருந்ததுனால அவங்களோட முயற்சிகளை தொடர்ச்சியாக பண்ண முடியல. குருவும் இப்போது வக்கரகதியில் இருக்கிறதுனால வக்கர நிவர்த்தியான பிறகு அவங்களோட முயற்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றாக கை கொடுக்க தொடங்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தது பார்க்கும்போது இப்போ ராசி, இந்த ராசி அப்படின்னு பார்க்கும்போது தான் கும்பத்தில் இப்போதைக்கு இந்த மாதத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு ஏழாம் இடத்துக்கு உரிய கிரகமான சூரியன் வந்து இப்போ ராசியிலே இருக்குது. பொதுவாக ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து ராசியில் இருக்கிறது ஒரு வகையில் சிறப்புன்னா கூட இன்னொரு பக்கம் பார்க்கும்போது கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் ஒரு நெருக்கடி இருக்குது. ஏன்னா இது வந்து சனியை ஆதிக்கமாக கொண்டது. simmam அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனை ஆதிக்கமாக கொண்டது. இப்போ ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் இந்த இடத்துல உட்காரும் போது கண்டிப்பாக மனைவி ரீதியாகவும், அடுத்தது பார்த்தீங்கன்னா மனைவிங்கிறத விட வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை ரீதியாகவும் நண்பர்கள் ரீதியாகவும் ஏதாவது ஒரு மன சம்பந்தப்பட்ட மன உளைச்சல் தரக்கூடிய ஒரு சம்பவங்கள் ஏதாவது இந்த இடத்துக்கு வருங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியன் மட்டுமே ராசியில் இருக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை இல்லையா? இந்த சூரியனோட சேர்ந்து ராகும் இருக்கிறதுனால அந்த இடத்துல கிரகண தோஷங்கிறதுனால ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அழகோடையும் வசதியோடையும் இருக்கக்கூடிய ஒரு வீடு வந்து இருண்டு கிடந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஃபீலிங் மனசுக்குள்ளே இருக்கும். இதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியங்கள்லாம் கிடையாது. இதெல்லாம் காலப்போக்கில் எல்லாமே மாறுங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து பார்க்கும்போது ராசியிலேயே ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் உரிய கிரகமான புதனும் வந்து பார்த்தீங்கன்னா ராசியில இருக்கு. பொதுவாக ஐந்தாம் அதிபதி ராசியில இருக்கிறது ஒரு வகையில் நல்லது, மனது உற்சாகமாக இருக்கும், தேவைப்பட்ட விஷயங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குங்கிற ஒரு முடிவுக்கு வந்தால் கூட எட்டாம் அதிபதியும் சேர்ந்து ராசியிலேயே உட்காரதுனால என்ன மாதிரி சிக்கலை கொடுக்கும்னா, எது எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் மனசுக்குள்ள முதல்ல மறந்து போயிடும். நம்ம எந்த இடத்துல ஒரு பொருளை வைக்கிறோமோ வச்சுட்டு கண் எதுக்க இருக்கிற பொருளையே நம்ம தேடிட்டு இருப்போம். சில விஷயங்கள் காணா போகும், நமக்கு சில நெருக்கமான நண்பர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தா கூட ஒரு பக்கம் பிள்ளைகள் வழியில செலவும் வரும், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பிள்ளைகளால் பெருமையும் கிடைக்குங்கிறது. இப்படி பலவிதமான குழப்பங்கள்லாம் எல்லாம் சேர்ந்து ராசிக்குள்ளாரியே ஒரு நான்கைந்து கிரகங்கள் இருக்கிறதுல இப்போ நம்ம சூரியனையும் புதனையும் பார்த்துட்டோம். அடுத்தது சுக்கிரனை பார்க்கும்போது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு எந்த இடத்துக்குரிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நாலு, இன்னொரு பக்கம் ஒம்பது. ராசிக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உரிய கிரகமான சுக்கிரன் வந்து ராசியிலே இருக்கிறது, ஜென்மத்திலே இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான். அப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி வந்து ஒன்றாம் இடத்துல வரும்போது வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள்லாம் ஒரு பக்கம் கிடைக்கும். அவரே ஒன்பதாம் அதிபதிங்கிறதால பார்க்கும்போது இதெல்லாம் வந்து நம்ம தேடினாலும் தேடாட்டியும் அதை வந்து நம்ம வீட்டுக்கு வருவதற்கான அமைப்புகள் தானாக உருவாகி கொடுக்கும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நாலாம் இடம் வந்து தாயார் சொந்த வீடு அப்படின்னு எடுக்கலாம். அடுத்தது ஒன்பதாம் இடங்கும்போது தந்தை நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் வைக்கலாம். இது எல்லாமே வந்து ராசிலேயே வந்து உட்காரும்போது நமக்கு எல்லாம் இயல்பாக தான் கிடைக்கணும். ஏன் இருந்தாலும் நமக்கு சிக்கல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி வசதி வாய்ப்புகள்லாம் நமக்கு குறை இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கோம். அதே சமயத்தில் இதோட ராகு சேரும்போது என்ன விதமான சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எது வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் எதிர்பார்க்குறத விட நல்லா நடக்கும். இன்னொரு பக்கம் சாதாரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நம்ம வந்து செய்யறதுக்கு நம்ம அடைவதற்கு கடுமையான போராட்டங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இன்னொரு பக்கம் உருவாகும். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தோட பத்து நாள் கழித்து செவ்வாயும் ராசிக்கே வந்துடுது. செவ்வாய்ங்கிறது மூணுக்கும் பத்துக்கும் உரிய கிரகமாக இருந்தால் கூட அது ராசிக்கு வரும்போது பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சூரியன், இன்னொரு பக்கம் செவ்வாய், புதன், சுக்கிரன், இது எல்லாத்தையும் கடந்து கூடவே ராகு. அப்போ ராசிலேயே ஒரு ஐந்து கிரகங்கள் ஒன்றா சேரும்போது வெவ்வேறு கிரகங்கள், இப்போ சூரியனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா நட்பு கிரகங்களாக இருந்தால் கூட ரெண்டும் நெருப்பு கிரகம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் சுப கிரகமாக இருந்தால் கூட ரெண்டும் சேர்றது நல்லதுதான்னா கூட இது ராகுவோட சேரும்போது பல்வேறு விதமான நெகட்டிவை உருவாக்குங்கிறதுனால இது வந்து பெரிய அளவுக்கு நன்மை பயக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. என்னதான் குரு பார்வை இருந்தால் கூட இந்த இடத்துக்கு குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகாததுனால பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்குங்கிற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. மனசுக்குள்ள பூரா குழப்பம்தான் இருக்கும், அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நிலை பார்த்தீங்கன்னா மாதத்தோட பிற்பகுதியில் அப்படியே மாறிடும். ஏன்னா ஏற்கனவே ஒரு பக்கம் ராசிநாதன் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு நான்குக்கும் ஒன்பதுக்கும் உரிய கிரகமான சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல சேர்றாரு. இப்போ பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலே வெளிநாட்டு வருவாய் பல்வேறு வகையில மறைமுக வருவாய்ன்னு ஒரு பக்கம் எடுப்போம். அப்ப நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமான சுக்கிரன் அதோட சேரும்போது மூன்று விதமான வருவாய் நமக்கு கிடைக்கும் இல்லையா? சுக்கிரன் வந்து அந்த இடத்துல உச்சமாகிறாரு, சனியோட சேர்றாருன்னா அதாவது வந்து என்ன நிலை கண்டிட்டாலும் பார்த்தீங்கன்னா என்ன நெருக்கடிகள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நேரடியாக கண்டிப்பாக வருவாய் வந்து பல வழிகளிலும் வரும். கண்டிப்பாக இரண்டு வழிகளில் கண்டிப்பான வருமானம் உண்டு. அது வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குங்கிறதையும் இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் ரெண்டாம் இடத்துல இந்த ரெண்டு கிரகமும் உட்கார்றது வந்து உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். இது வந்து மாதத்தோட பிற்பகுதியில் தான் இதுக்கான உங்களுக்கான பலன் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்குள்ள சஞ்சலங்கள் ஊடாடிக்கிட்டே இருக்கும். அதை பெருசாக எடுத்துக்காம அதை தூக்கி ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு வரக்கூடிய வருவாயை எப்படி நம்ம திட்டமிட்டு செயல்படுத்தலாம்னு பார்க்கலாம். ஏன்னா அடுத்த மாதம் பார்க்கும்போது இதே சூரியனும் செவ்வாயும் சனியோட சேர்ந்து வரும்போது ஒரு நெருக்கடி வரும். அதனால அடுத்த மாதத்துல ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை எப்படி தவிர்க்கிறதுங்கிறத முன்கூட்டியே திட்டமிட்டுக்கிறதுக்காக இந்த பதினைந்து நாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயை நீங்கள் தெளிவாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ராசிக்கு ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உரிய கிரகமான குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கு. இந்த குரு வந்து ரெண்டுங்கிறது வந்து வருவாயை குறிக்கிறது, பதினொன்னுங்கிறது லாபத்தை குறிக்கிறது. இந்த ரெண்டுத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்புனாலும் கூட இப்போதைக்கு வக்ரகதியில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு குரு செய்யக்கூடிய நலன்களை பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. அதனால இந்த மாதத்தோட கடைசியில தான் குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் குரு சம்பந்தப்பட்ட வருவாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய எதிர்பார்ப்பு வச்சிருக்க கூடாது. ஆனாலும் இந்த சுக்கிரன் சனி ரெண்டாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறது உங்களோட பண தேவைகளை எப்படியாவது பூர்த்தி பண்ணிடுங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டா போதும். பொதுவாகவே வந்து ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பணத்தை மட்டும் குறிக்கிறது இல்லை, சேமிப்பையும் குறிக்கும், நகையும் குறிக்குங்கிறதுனால ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி சுக்கிரன் சேர்க்கைங்கிறது பணத்தையும் ஈட்டு தரும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நகையும் ஈட்டு தரும். அப்போ தங்க வெள்ளி நகைகள் ஏதாவது ஒரு வகையில் வாங்குவீங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கான பணம் வந்து சேரும், இல்லைன்னா முதலீடு செய்வீங்க அப்படிங்கிறத இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு உறுதியாக நம்பலாம். இதை மட்டுமே திங்க் பண்ணுங்கள். நெகட்டிவான விஷயங்கள்லாம் விட்டுட்டு பாசிட்டிவான ரோட்டில் எப்படி பயணிக்கிறது மட்டும் முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ஏழாம் இடத்துல கேது இருக்குது. ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பாக சொல்ல முடியாதுன்னா கூட வாழ்க்கை துணை விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கறத அவங்க பூர்த்தி செய்ய முடியாது. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
அதுபோல் நண்பர்கள் விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏன் நம்மக்கிட்ட சண்டை போட்டு போனாங்க, ஏன் நம்மக்கிட்ட பிரிஞ்சு போனாங்கங்கிற விஷயத்தையும் நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் எது நம்ம எதிர்பார்க்குறோமோ அதுக்கு எதிர்த்தரப்பில் தான் அது வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்குங்கிறதுனால பெரிய அளவுக்கு வாழ்க்கை துணை விஷயத்துலையும் நண்பர்கள் விஷயத்துலையும் நம்மளுடைய பங்குதாரர் விஷயங்களையும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ செய்யட்டும். அதாவது பட்டத்தை வந்து கையில் பிடிச்சிட்டு பறக்க விட்டுட்டே இருப்போம். எல்லாம் மீறி போச்சுன்னா கையில் உள்ள அந்த நூலை ஒரு சொடுக்கு சொடுக்கிற மாதிரி எல்லாம் மீறி போகிறப்ப மட்டுமே அவங்கள வந்து கட்டுப்படுத்துங்க. அது வரைக்கும் கண்காணிக்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இப்போ பார்த்துக்கிட்டே வரும்போது ராசிக்கு பன்னெண்டாம் இடம் மகரம்ங்கிறது பன்னெண்டாம் இடம் இல்லையா? பன்னெண்டாம் இடத்துல ஒரு ஃபஸ்ட்டு பத்து நாளைக்கு வந்து செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்காரு. செவ்வாய் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நாளைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைவா தூங்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை வேலைக்கு சாப்பிட முடியாது, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சா கூட போக முடியாது. அதனால முதல் பத்து நாளுங்கிறது கொஞ்சம் இந்த தூக்கத்தை தியாகம் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை இந்த படுத்தா கூட சில பேருக்கு தூக்கம் வராமல் போயிடும். இல்லாட்டி தூக்கம் வர நேரத்துக்கு அடிக்கடி ஃபோன் வந்து தொல்லை பண்ணுற சூழல் கூட உருவாகும் இல்லையா? இது ஒரு பக்கம் இருந்தால் கூட மாதத்தோட பிற்பகுதி இருக்கு இல்லையா, அந்த பிற்பகுதி வந்து அடுத்த பதினைந்து நாட்கள் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கடைசி ரெண்டு வாரம் நல்லா இருக்குங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் தூரம் வச்சுட்டு பயணிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்து அது வந்து நேரடி வருவாயை கொடுக்குது. இந்த வருவாய் உங்களுக்கு நல்ல வகையில் தடங்கள் இல்லாமல் கிடைக்கணுங்கிறதுனால வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் காமாட்சி அம்மனை வழிபடுவது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தருங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. என்ன நேயர்களே, கும்பராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்து மீன ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.